வணக்கம் friends, welcome to SudhaSaran recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காய் துவையல் எப்படி பண்ணுறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களும் பார்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வேறு மாதிரி செய்கிறீங்க அப்படின்னா நாங்கள் எப்படி செய்கிறோம் அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இப்போ லீவுக்கு போயிருந்தப்ப எடுத்த வீடியோ தாங்க. அதுதான் வந்து நான் இப்போ ஒன்றா வந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். என் அத்தை பொண்ணு தான் வந்து செஞ்சுருந்தாங்க இந்த துவையல். நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன், அதை வந்து உங்கள் கூடயும் ஷேர் பண்ணிக்கிறேன். என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீர்க்கங்காய் வந்து தோல் சீவிட்டு குட்டியாக கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு 7-8 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சு அப்படியே முழுசாகவே வச்சுருக்காங்க. கொஞ்சம் புளி, ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு பச்சை மிளகாய், ஒரு 10 பல் பூண்டு தோல் உரிச்சு வச்சாச்சு. சின்னதாக ஒரு தக்காளி, ஒரு துண்டு இஞ்சி. இது தாங்க பீர்க்கங்காய் துவையல் செய்கிறதுக்கு தேவையான பொருள். தக்காளியும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை தக்காளி போதும். இவ்வளோ ஒரு தக்காளி எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதுவே சின்னது தான். அதிலே பாதி தான் சேர்த்து நம்ம துவையல் பண்ண போகிறோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருந்துச்சுங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுண்டக்காய் கொஞ்சம் பச்சையாக செடியில் இருந்தது, அதையும் கொஞ்சம் அப்படியே இடித்து எடுத்து வச்சிட்டோம். சரி, துவையல் பண்ணும்போது சேர்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால எந்த கசப்பும் இல்லை, துவையல் வந்து நல்லாவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போமா. இப்போ அந்த இரும்பு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. நல்லெண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா சுண்டக்காய், அதை முதல்ல சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துருவோம். அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். சூப்பராக இருக்கும் பீர்க்கங்காய் துவையல். தோலில் கூட ஏதோ செய்வாங்க, எனக்கு தெரியாதுங்க அந்த ரெசிபியெல்லாம், நான் சாப்பிட்டது கிடையாது. ஆனால் வந்து இது அத்தை பொண்ணு பண்ணியிருக்கும் போது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்து ஃபஸ்ட் டைம் நான் சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காட்டுக்கீரை, காட்டுலலாம் வயலில் கிடைக்கும் இல்லைங்களா, காட்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க, கலப்புக்கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து வயலில் எங்களுக்கு பக்கத்தில் வந்து தெரிஞ்சவங்க கொடுத்தாங்க. அதையும் வந்து அன்றைக்கி சமைச்சிட்டு இருந்தோம். கீரையை வந்து நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி சட்டியில் வச்சு அதில் கொஞ்சம் சின்ன வெங்காயம், பூண்டு இது மட்டும்தான் போட்டு வேக வச்சிட்ருக்கோம். கொஞ்சமாக புளியும் சேர்த்து வேக வச்சு கடைசியாக வந்து கடைஞ்சி தாளிச்சிட்டா சூப்பராக இருக்கும். இந்த கீரை ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிறைய கீரை கலந்துருக்கும் பாருங்கள், அதனால் கலப்பு கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் கிடைக்காதுங்க, வயல் சைடு அந்த மாதிரி தான் கிடைக்கும். இது பக்கத்தில் எங்களுக்கு வில்லேஜ் தெரிஞ்சவங்க இருந்ததுனால கொஞ்சம் கொடுத்தாங்க. அதனால நான் வாங்கி சமைச்சு பார்க்கலான்னு சமைச்சோம். செம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் வந்து நல்லா வதக்கியாச்சு. வதக்கி அதை எடுத்துக்கலாம் வேறு பிளேட்டில் மாற்றிட்டு. இப்போ இதில் வந்து அடுத்தது என்னென்ன சேர்க்குறோம் அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து வெங்காயம் எடுத்து வச்சிருந்தோம் இல்லைங்களா, சின்ன வெங்காயம், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அது கூடவே பூண்டையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சிருந்தோம், ஒரு பச்சை மிளகாய், இது எல்லாமே நம்ம ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மிளகாவும் சேர்த்தாச்சு, பச்சை மிளகாவும் போட்டாச்சு. போட்டுட்டு இதை நல்லா இப்போ வதக்கிக்கலாம். இது வதங்கினதுக்கு அப்புறமா அடுத்தது வந்து நம்ம காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சிருக்க பீர்க்கங்காய் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்குவோம். துவையல் வந்து டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க, காரமும் கரெக்டாக இருந்தது. நம்ம சாதத்துக்கு வந்து சைடிஷாக வச்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் ஆகட்டும், இல்லை வெரைட்டி ரைஸ் எதுக்கு வேணாலும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. அதுவும் இல்லாமல் வெறும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் தான் சாப்பிட்டேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அந்த சுண்டக்காய் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதோட கசப்பு கூட தெரியல.
நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. இப்போ வந்து கொஞ்சமாக வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டோம் இல்லைங்களா, அப்போவே எண்ணெயில் போட்டு வதக்கணும். அதை இப்போ போட மறந்ததுனால இப்போ காய் சேர்த்ததுக்கப்புறமா மேலே போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பீர்க்கங்காய் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம அதுக்கப்புறம் எதுவும் தாளிக்க போகிறது கிடையாது. வதக்கினதை அப்படியே வந்து நம்ம ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்க போகிறோம், அவ்வளோதான். வேறு எதுவும் தாளிப்பெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம தக்காளி எடுத்தோம் இல்லைங்களா, ஒரு சின்ன தக்காளி தான், அதுலேயே பாதி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கிட்டு அடுத்தது கொஞ்சமாக புளி அதையும் சேர்த்துருவோம். அவ்வளோதான், இதில் சேர்க்கறது எதுவும் இல்லை. இதெல்லாம் நான் ஒன் பை ஒன்னாக சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஆற வச்சிடலாம். கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சுண்டக்காய் வத்தல் கிடையாது, வதக்கி வச்சிருந்தோம் இல்லைங்களா பச்சை சுண்டக்காவை, அதையும் சேர்த்துடலாம். இப்போ புளி பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இதையும் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு இதை நம்ம ஆற வச்சு அரைச்சிக்கிறோம். எல்லாமே சேர்த்து ஒன்றா நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். காய் பார்த்தீங்களா நல்லா வதங்கிடுச்சு, அதனால தான் கொஞ்சமாயிடுச்சு பாருங்கள். ஒரே ஒரு பீர்க்கங்காய் தான், நல்லா பெரிய பீர்க்கங்காவாக இருந்தது. ஒரே ஒரு பீர்க்கங்காய் தான் எடுத்திருந்தோம். நல்லா வதக்கியாச்சு. இதில் கடைசியாக சும்மா கொஞ்சமாக தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு கலந்து விட்டுட்டு அரைச்சிக்கலாம். இது வதக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த சூட்லேயே போட்டு நம்ம இப்படி கிளறி எடுத்தாவே போதும். இப்போ பாருங்கள், நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். துவையல் இந்த கலரில் தான் இருந்தது. டேஸ்ட்டு செமையாக இருந்துச்சுங்க. இதை தாளிக்க வேணாம், அப்படியே சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீரை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. கீரை தாளிக்கிறதுக்கு தான் வந்து இப்போது இதில் போட்டுட்ருக்காங்க. தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகமும் போட்டு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது வந்து நல்லா காஞ்ச மிளகாவும் வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கீரையில் போட்டு வேக வைப்போம் இல்லைங்களா, இது வாசனைக்காக கொஞ்சம் வெங்காயம் வந்து தாளிப்புலையும் சேர்த்து செஞ்சோன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதையும் தாளிச்சிட்டு நம்ம இப்போ கீரை வந்து கடைஞ்சி வச்சுருக்காங்க, அதில் சேர்த்து கடைஞ்சி விட்டுருவோம். அவ்வளோதான். இந்த காட்டுக்கீரையும் பார்த்தீங்கன்னா செம டேஸ்ட்டாக இருந்தது. அன்றைக்கி சிம்பிளான சமையல் தான் எங்கள் வீட்டில், அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த கீரை கடைஞ்சிருந்தோம், பீர்க்கங்காய் துவையல், ரசம் இருந்துச்சுங்க. இதுதான் வச்சு அன்றைக்கி சாப்பிட்டோம். நல்லா இருந்தது, டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதை அப்படியே நம்ம கீரை கடையில் சேர்த்து கடைஞ்சிட வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா கீரை நல்லா கடைஞ்சிட்டாங்க. அதே சட்டியிலே வச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு கடைஞ்சாச்சு. அது கூடவே இப்போ நம்ம தாளித்த வெங்காயம், காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் லாஸ்ட்டாக ஒரு தடவை நல்லா கடைஞ்சி விட்டுருவோம். அவ்வளோதான். சூப்பராக இருந்தது, புளிப்பாக நல்லா இருந்தது கீரை. பருப்பு சேர்த்தும் பண்ணலாம், நாங்கள் ஆனால் பருப்பு சேர்க்கல, புளி மட்டும் போட்டு சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு செஞ்சோம். இப்போ இது பருப்பை விடவும் நீங்கள் புளி சேர்த்து பண்ணி பாருங்களேன், கீரை சூப்பராக இருக்கும். இதில் நிறைய கீரை வந்து கலந்து வருங்க. இந்த தும்பைக்கீரை, அப்புறம் இன்னும் என்னென்னமோ கீரை, பண்ணைக்கீரை நிறைய இருந்துச்சு. நான் அந்த கீரையெல்லாம் தனித்தனியாக வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன், மறந்தே போயிட்டேங்க. எல்லாம் மொத்தமாக வந்து போட்டுட்டோம். இவ்வளோதாங்க சமையல் ரெடி ஆயிடுச்சு. என்னென்னு பார்ப்போமா. ரசம் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பு. இது வந்து புளிக்குழம்பு வந்து நான் செஞ்சேன். சரி புளிக்குழம்பு நம்ம வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த கத்திரிக்காயெல்லாம் போட்டு பூண்டு நிறையா உரிச்சு போட்டு கடைசியாக சுண்டக்காய் வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லெண்ணெயில் தாளிச்சு கொட்டி அந்த புளிக்குழம்பு மட்டும் நான் வச்சேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கீரை இருக்குது பார்த்திங்களா, காட்டுக்கீரை இது, அப்புறம் பீர்க்கங்காய் துவையல், ரசம், இது மூணுமே வந்து எங்கள் அத்தை பொண்ணு தான் வந்து செஞ்சாங்க. எல்லாமே ரெடி ஆகிடுச்சிங்க. எல்லாம் சாப்பிட வந்து உட்காந்தாச்சு. இதுதான் வந்து அன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சமையல். அப்புறம் வந்து ஃபஸ்ட்டு அப்பா தான் சாப்பிட உட்காந்தாங்க. சரி அப்பா சாப்பிட்டுட்டு இருந்தார். நான் அப்படியே எல்லாத்தையும் எடுத்து வந்துட்டு நானும் சாப்பிட்றதுக்காக உட்காந்து அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் அம்மாவும் சாப்பிட உட்காந்துட்டாங்க. அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சும்மா பாப்பா கிட்ட ஊட்டுறதுக்காக கொண்டு போனாங்க. அவள் சாப்பிட மாட்டேன்ட்டா. அதனால் அம்மாட்ட சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னதுனால சும்மா அம்மா வச்சு பார்த்துட்டு உட்காந்துருந்தாங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.